அந்த தொழிற்சாலைகளில் கட்டிடம் கட்டுவதற்கு கட்டி முடித்த தொழிற்சாலைகள் கட்டி முடித்த பிறகு துப்புரவு பணி போன்ற அடித்தள வேலைகளுக்கு மட்டுமே தமிழக மக்கள் குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலியுடைய உள்ளூர் மக்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள் தவிர அவர்களுக்கு உடைய தகுதி திறமைக்கு ஏற்றபடி வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை எனவேதான் அது தூத்துக்குடியாக இருந்தாலும் திருநெல்வேலியோ விருதுநகரோ அல்லது தமிழகத்தினுடைய எந்த பகுதியில் பன்னாட்டு கம்பெனிகளுடைய கம் கம்பெனிகள் தொழிற்சாலைகள் துவக்கப்படுகின்ற பொழுது உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கு அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் உயர் பதவிகளிலும் அவர் அமர்த்தப்பட வேண்டும் அதற்கான சட்டத்தை தமிழ்நாடு அரசு உடனடியாக இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி நடத்த முடிவு செய்திருக்கிறோம் அந்த ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி இருக்கக்கூடிய விவிடி சிக்னல் அருகே காலை பன்னிரெண்டு முதல் மணி மதியம் பன்னெண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் எனது தலைமையில் நடைபெறும் தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து படித்த இளைஞர்கள் இதுபோன்ற தொழிற்சாலைகளில் வேலைவாய்ப்பிருக்கக்கூடிய எண்ணற்ற இளைஞர்கள் இதில் பங்கேற்க உள்ளார்கள் அதேபோல் அன்றைய தினம் வந்து இன்னும் பல்வேறு கோரிக்கைகளையும் அதில் வலியுறுத்தப்படும் குறிப்பாக விளாட்டி குளம் புதூர் போன்ற பகுதிகளில் உப்பளங்களுக்காக பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் மட்டும் விலை கொடுத்து வாங்குவது மீதி இருக்கக்கூடிய பகுதியில் குளங்கள் அதாவது வந்து பாசனத்துக்கு பயன்படக்கூடிய குளங்களை ஆக்கிரமித்து கொள்கிறார்கள் இதுபோல் எஸ்விபுரம் என்ற பகுதியில் எஸ்விபுரம் குளம் போன்ற பகுதிகளில் ஏழு எட்டு குளங்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள் எனவே அந்த உப்பளங்களால் சட்டவிரோதமாக ஆக்கிர ஆக்கிரமிக்கப்பட்டுக்கூடிய அந்த நீர்நிலைகளை மீட்டிட வேண்டும் என்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்படும் அதேபோல பொற்றலூரணியில் வந்து மாசு ஏற்படுத்தப்படக்கூடிய க மீன் தொழிற்சாலைகளை மூடிட வேண்டும் எனவும் அதேபோல தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் ஒரு மாணவருக்கு வந்து வெடிகுண்டு மற்றவர்கள் கொண்டு வந்தனுடைய விளைவாக அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு அவர் கையிடந்திருக்கிறார் அதுக்குரிய நட்டைடம் அதே அந்த விபத்து காரணம் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மற்றும் வந்து இப்போ மணியாட்சி முகமுக்கியமான திரு திருநெல்வேலி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய ரயில்கள் வந்து மணியாட்சி வழியாகத்தான் செல்லுகின்றன ஆனால் அந்த மணியாச்சியிலிருந்து அந்த ஓட்டப்படாரம் சுற்றுவட்டார மக்கள் வந்து பல்வேறு பகுதிகளுக்கு வேலை நிமித்தமாக தூத்துக்குடி வருகிறார்கள் கோவில்பட்டி செல்ல திருநெல்வேலி செல்கிறார்கள் கடந்த காலங்களில் எட்டு ரயில்கள் வந்து தூ நின்று சென்றிருக்கிறது ஆனால் இப்பொழுது இரண்டு ரயில்கள் மட்டுமே நிற்கின்றன எனவே இதன் காரணமாக அந்த பகுதி மக்கள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகிறார்கள் எனவே கடந்த காலங்களில் மணியாச்சியில் எத்தனை ரயில்கள் நின்றனமோ அத்தனை ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அன்றைய தினம் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது அதே போல் தமிழ்நாட்டில் வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம் மெல்ல மெல்ல கழுது கட்டெரும்பு ஆனதைப் போல் நூற்று நூறு நாள் வேலை நூற்றம்பது எல்லாம் கொடுத்து கொண்டு இப்பொழுது வந்து ஆண்டுக்கு முப்பது நாள் இருபது நாள் பத்து நாள் கிடைப்பதே அரிதாக இருக்கிறது கிராமப்புறங்களில் பெரிய தொழிற்சாலைகள் வணிக நிறுவனங்கள் அதே போல் வேளாண்மையும் பெரிய அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நீராதாரம் இல்லாத நிலையில் இந்த மக்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு இந்த நூறு நாள் வேலை தான் மிக முக்கியமானது ஆனால் அதை வந்து ஏன்னு தெரியல இப்பொழுது வந்து பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு இப்போ மட்டுமே குறைவாக கொடுக்கிறார்கள் எனவே இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை முறையாக அமல்படுத்த வேண்டும் நூறு நாளுக்கு குறைவில்லாமல் வேலை கொடுக்க வேண்டும் என்ற இதுபோன்ற கோரிக்கைகளையும் வலியுறுத்தி தான் அந்த வந்து நாங்கள் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி தூத்துக்குடியில் முதற்கட்டமாக ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இதுக்கு பிறகு தொடர்ந்து பிற மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்து நடத்துவதை பற்றி நாங்கள் வந்து முடிவு செய்வோம் மேலும் வந்துங்க கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீது வந்து ஒரு வழக்கறிஞரே வந்து செருப்பை வீசியிருக்கிறார் இதெல்லாம் வந்து தவறான பழக்க வழக்கங்கள் ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வந்து தனக்கு வேண்டிய தீர்ப்பை வழங்காமல் இருந்துக்கலாம் அல்லது வந்து அவருடைய தீர்ப்புக்கள் யாருக்காவது வந்து சில நேரங்களில் வந்து நீதிமன்றங்களில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய தீர்ப்புகளை எல்லாம் பெற முடிவதில்லை ஆனால் வந்து அதற்காக வந்து ஒரு தலைமை நீதிபதி அவர் வந்து பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர் அவருடைய அவர் தந்தையார் வந்து கவாய் என்று ஆர்பிஐனுடைய தலைவராக இருந்தவர் அவர் மீது வந்து செருப்பு மீசிய சம்பவம் வந்து கடனத்துக்குரியது அந்த அந்த வீசிய அந்த வழக்கறிஞருடைய பதிவை வந்து ரத்து செய்யணுங்கிறது என்னுடைய எங்களுடைய வேண்டுகோள் ஆகும் அடுத்தங்க தமிழ்நாட்டில் பெரும்ப வந்து தென் மாவட்டங்களில் நான் தொடர்ச்சி வந்து எல்லா கிராமங்களுக்கும் சென்று வருகிறேன் நேற்று கடந்த வந்து நான்கு தினங்களாக நம்முடைய தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளம் பகுதி போல் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து போல் ராஜபாளையம் பகுதிகளில் சுற்றுப்பிரயாணம் பிரயாணம் மேற்கொண்டேன் இங்கே வந்து தினமும் செய்தி வரக்கூடிய செய்திகள் வந்து பெரும்பாலான பகுதிகளில் வந்து குடிநீர் பஞ்சம் வந்து தலைவிரித்து ஆடுகிறது அந்த ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் வந்து எல்லா கிராமங்களுக்கும் எல்லா வீடுகளுக்கும் வந்து குழாய் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதை தவிர அங்கே பாதுகாக்கப்பட்ட நல்ல சாஃப்ட் வாட்டர் அதாவது வந்து நல்ல தண்ணீர் வந்து தாமிரமணி ஆற்றோடைய தண்ணீர் வந்து பெரும்பாலான பகுதிகளுக்கு போகிறதில்ல நாற்பது நாள் ஐம்பது நாளுக்கு ஒரு முறை தான் போகுது சால்ட் வாட்டர் அதாவது வந்து சாதாரண போர்வெல் வாட்டர் கூட முறையாக வந்து கிடைக்கிற அது இருக்குது நான் கூட நேற்றைய செய்தித்தாளில் பார்த்தேன் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலோரப் பகுதிகளில் பெரும்பாலான மக்களுக்கு வந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறதாக ஸோ இது அதனால் வந்து இந்த குடிநீர் பிரச்சனையை இந்த அரசு வந்து போர்க்கால நடவடிக்கையாக வந்து செயல்பட்டிங்கன்னா பெரும்பாலான உள்ளாட்சிகள் முதலியே அது ஊழலாட்சிகளாகி போச்சு உள்ளாட்சி மன்ற தலைவர்கள் அரசியல் நோக்கத்தோடும் சாதிய மனப்பான்மையோடும் ஊழல் உணர்வுகளோடும் செயல்பட்டு உள்ளாட்சிகளை சீர்குலைத்து விட்டார்கள் குறைந்தபட்ச இப்போ மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலாவது போர்க்கால் போர்க்கால நடவடிக்கை ஈடுபட்டு குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன் அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு விருதுநகரை மையமாக வைத்து சுந்தர்லிங்கத்தினுடைய பெயரில் போக்குவரத்து கழகம் இயக்கப்பட்டது அந்த சுந்தரலிங்கத்தினுடைய பெயரில் வைக்கப்பட்ட போக்குவரத்து கழகத்தை வந்து அந்த பெயரை நீக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினர் அதை ஏற்று போராடி அதுபோல் தமிழ்நாட்டில் அதுக்கு வந்து அதுக்கு மதுரை அது அது ஆதரவாக அதாவது பெயர் இருக்க வேண்டும் என்றும் எதிர்ப்பும் கொடுத்து அதனுடைய விளைவாக பெரிய கலவரம் உண்டு ஏறக்குறைய ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு காலம் வந்து தொண்ணூற்றிலிருந்து ரெண்டாயிரம் பேரிலும் கூட அதனுடைய தாக்கம் இருந்தது அதுக்கு அது அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு இனிமேல் அரசனுடைய அதாவது மாவட்டங்களுக்கு பெயரிடுவதில்லை யார் எந்த சாதி தலைவர் எந்த தலைவருடைய பெயரும் பேரிடுவதில்லை போல் போக்குவரத்து கழகங்களுக்கும் சாதி தலைவர்கள் அதே போல் அரசியல் கட்சிகளுடைய தலைவர் பெயரிடுவதில்லை அரசு கட்டிடங்களுக்கும் எந்த சமுதாயத்தினுடைய தலைவரோ அல்லது அரசியல் கட்சியினுடைய தலைவரோ பெயரிடப்படுவதில்லை தமிழ்நாட்டில் எங்கும் சிலைகளும் நிறுவப்படுவதில்லை என்று தான் அந்த கருத்துக் கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது ஆனால் அந்த அன்றைய வந்து அன்றைய முதல்வர் கலைஞரவர்கள் தலைமையில் தான் வந்து அந்த கூட்டம் நடைபெற்றது என்று ஆனால் இப்பொழுது வந்து இன்றைய முதல்வர் வந்து அதை ஏன் அதில் கணக்கிலே கொள்ளாமல் வந்து தொடர்ந்து வந்து கடந்த நான் ஐந்து தினங்களுக்கு முன்பு ராமநாதபுரத்தில் கலைஞர் கருணாநிதி பேரில் வந்து பேருந்து நிலையத்துக்கு பேர் வைக்கிறாங்க நேற்றைய தினம் வந்து இங்கே கோயமுத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு புதிய பால பத்து கிலோமீட்டர் பாலத்துக்கு வந்து அங்கே ஒரு முன்னாள் அந்த பகுதியினுடைய பிரபலமாக இருந்தவர் அவருடைய பேரை சுட்டுறாங்க இது மீண்டும் வந்து இது என்னன்னா இது வந்து சமுதாயத்துக்குள்ள இது வந்து காழ்ப்புணர்வுகளை உருவாக்கி தமிழ் சமுதாயம் ஏற்கனவே சாதி ரீதியாக பிளவுண்டக்கூடிய சமுதாயங்கள் மீண்டும் வந்து சாதி மத இன மொழி ரீதியாக பிரிவினை ஏற்படுவதற்கு இது வாய்ப்பாக அமைந்துவிடும் அதனால் அரசாங்கத்தினுடைய பணத்தில் கட்டப்படக்கூடிய கட்டங்களுக்கு கட்டடங்களுக்கு இது வந்து தேவையில்லாமல் இந்த பெயரை சுற்றி மீண்டும் தமிழ்நாட்டில் இது ஒரு விசுவருவம் எடுத்து இது ஒரு பிரச்சனையாக இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடாது அதனால் இந்த பெயர் வைப்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அன்றைய முதல்வர் டாக்டர் கலைஞர் தலைமையில் எடுக்கப்பட்ட முடிவின்படி சிலைகள் வைக்கவும் அனுமதிக்கக்கூடாது எல்லா சிலைகளையும் அகற்றணும் வச்சா புது புது பொது சாலைகள் சிலைகளெல்லாம் அகற்றணும் போல் எந்த கட்டிடங்களுக்கும் வந்து யாருடைய பெயரும் வைக்கக்கூடாது இது வந்து அவர் வந்து அது லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் வந்து மனப்பூர்வமாக வந்து அதை அது வந்து அந்த எடுத்த முடிவை வந்து உள்ள கொண்டு அந்த பெயர் வைப்பதிலிருந்து அந்த அரசு வந்து விலகணும் இந்த வைத்த பெயர்களையும் நீக்கிடணும் இதுதான் வந்து என்னுடைய வேண்டுகோள் ஆகும் அதாவது இருக்குது செருகு பேர் வச்சு போட்டு அப்புறம் வந்து பா பாலத்துக்கு பேர் வச்சு அப்படிங்க பாலம் என்ன பாலம் அது பெரிய பத்து பத்து கிலோமீட்டருக்கு கூடியது அது சாலை தானே சின்ன குட்டி தெருவில் வந்து ஜாதி பேர் நிற்கிறாங்க பெரிய சாலைக்கு பேர் வைக்கிறதா குட்டி தெரு இருக்குது அச்சா குட்டி மேஸ்திரின்னு ஒரு தெரு இருந்ததுங்க அந்த தே தெரு வந்து எம்ஜிஆருடைய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து சாதி பேர் நீக்கிறதுக்கு வந்து கு அந்த மேஸ் பேர் எடுத்துன்னு மேஸ்திரிங்கிற சாதின்னு சொல்லிட்டு குட்டின்னு வச்சுட்டாங்க மேஸ்திரி சாதி பேர் கிடையாது அது ஒரு மேனேஜ் பண்ணுற பேர் தான் அவங்களுடைய கலைஞர் என்ன கேட்டார் குட்டி என்று அழைக்கலாமான்னு சொல்லணுன்னா அப்போ மீண்டும் அப்படியே ஆச்சு ஆச்சுங்களா திருமலை பிள்ளைன்னு அவங்க ரோடு இருக்குதுங்க பிள்ளைங்க வந்து திருமலை ரோடு இருக்குதுன்னு யாருக்கும் இது இல்லை அதனால் வந்து யாரும் சாதி பேர் வைக்கணுங்கிறது இல்லை அதாவது குட்டி தெருவு சிறு சந்து பொந்துக்கு இருக்கிற பேர் எடுத்துகிட்டு பிரதான நேஷனல் ஹைவேஸ்க்கு சா தலைவர் பேர் வச்ச சாதி பேர் வச்ச எந்த நியாயம் இருக்க முடியும் அதனால் அது நோக்கம் வந்து தமிழ்நாட்டில் இதை வைத்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் சமுதாயமாக ஒன்றுபட்ட சமுதாயமாக உருவாகக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரி பேர் வைக்கிறதே இந்த சமுதாயம் பிளவு உண்டு விடுகிறது எனவே இந்த சமுதாயத்தை ஒன்றுபிடுத்துறது எல்லாமே தான் கஷ்டம் பிளவு உண்டாக்குறது ரொம்ப எளிதான காரியம் ஆனால் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அன்றைய முதல்வர் கலைஞர் அவருடைய தந்தையாரைய என்ன நோக்கத்திற்காக அந்த கூட்டம் கூட்டப்பட்டது என்று உணர்ந்து இந்த பேர் வைக்கிற கலாச்சாரத்தை முழுமையாக நிறுத்தணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் ஆகும் அதாவது சமூக வலைத்தளங்களில் பொறுப்பற்று பல பேர் வந்து கருத்துக்களை போடுகிறார் அது வந்து எந்த விதத்திலும் நியாயமானது கிடையாது இது என்ன அப்படின்னா அரசு வந்து நடுநிலைமையோடு செயல்படணும் அரசுக்கு சாதகமானவர்கள் அது மாதிரி கருத்து போட்டால் விட்டுறாங்க அரசுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் போடுற போது கை கைது பண்ணுறாங்க இதுதான் வந்து நடக்குது இப்போது எனக்கு எதிராக எத்தனையோ வந்து போடுறாங்க நாங்கள் போய் புகார் இந்த பத்து பத்து வருஷத்தில் நூற்றுக்கணக்கான புகார் வந்து சென்னையில் ஆஃபீஸ் கொடுக்குறோம் மதுரை கொடுக்குறோம் கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் கொடுக்குறோம் ஒருத்தர் மாதிரி கூட ஒரு வழக்கு பதிவு செய்ய மாட்டேங்கிறாங்க மற்றபடியாக வந்து வேறு எங்கள் எங்கள் வேறு ஏதாவதுன்னா உடனடியாக வந்து அவங்கள கை செய்கிறாங்க அவங்க முன்னே கொண்டு உட்கார வைக்கிறாங்க அதனால் சமூக வலைத்தளத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்களும் இந்த சமூகத்தை பற்றி ஒரு நல்ல படிப்பினைகள் கிடையாது அவர்களும் அரை இருக்கிறார்கள் இந்த அவங்க போடக்கூடிய பதிவுகளால் என்ன பாதிப்பு உண்டாகிறது அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை அதனால் மொத்தமாக அந்த சமூக வலைத்தளங்களையே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு தான் வந்து எங்களுடைய முதலிருந்து பார்வை அதனால் அது வந்து இந்த போலியான அக்கௌண்டு வச்சுட்டு பண்ணுறதுல தான் பிரச்சனைகள் அதனால் அந்த போலி அக்கௌண்ட்டுகளை ஒழிச்சு கட்டணும் அதுதான் வந்து முதல்ல தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டிய காரியங்க அடுத்து வந்து ஒரு புதிய தலைமுறை வந்து ஒரு பிரபல்யமான முன்னணி ஊடகம் அந்த ஊடகத்தில் கரூர் சம்பவத்தை வந்து அவர் நேரடியாக ஒளிபரப்பிட்டார்கள் என்பதற்காக வந்து தமிழ்நாடு கேபிள் டிவிலேருந்து அதை வந்து நீக்கியது வந்து சரியல்ல அது வந்து அதில் கருத்து மாறுபட்டிருந்தால் சட்ட ரீதியாக அரசுக்கு நடவடிக்கை எடுத்து இருக்கிறத தவிர அதுக்காக கேபிள் டிவி அதை இருந்து அதை வந்து விளக்கிறது வந்து சரியானதில்லை தயவுர்ந்து கூட்டணியை விட்டுட்டு வந்து என்னென்னா நிறைய விஷயூஸ் பேசிக்கிறேங்க அச்சா மக் தயவுர்ந்து ரெண்டு விஷயம் கரூர் விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் தேர்தல் விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் மக்கள் இன்னைக்கு சொன்ன விஷயங்கள் இதை தயவு இருந்து கொண்டு போங்க அச்சா நம்ம தூத்துக்குடியில பிரஸ் பண்ண பண்ணணுக்காக தான் நான் விடிய விடிய வந்து வந்துக்கிறேன் சண்டே பதினாறாம் தேதி சந்திப்போம் நன்றி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்